இப்போ வந்து நான் அந்த புட்டு மாவு வச்சு ஒரு பூரண அடைன்னு ஒன்று செய்ய போகிறேன். இதுக்கு அந்த புட்டு மாவில் வந்து ஒரு கால் படி எடுத்து வெந்நீர், கொதிக்கிற வெந்நீர் வச்சு பிணைஞ்சி மாவை எடுத்துருக்கிறேன். அதுக்கு ஒரு 3 மலை வெங்காயம் நைஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நல்லா நைஸாக கட் பண்ணிக்கணும். தேங்காய் வந்து ஒரு தேங்காய் அதையும் திருவி எடுத்துக்கணும். கருவேப்பிலை, சோம்பு. ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் வெங்காயம் அரிஞ்சதை போட்டு தேங்காய், கருவேப்பிலை, சோம்புத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு. இதை போட்டு அப்படியே நல்லா பிணைஞ்சி அமுக்கி எடுத்து வச்சிடணும். அடுத்தது ஒரு கமலா ஆரஞ்சு பெருசு வந்து ஒரு உருண்டை எடுத்துருக்கிறேன். அதை வந்து கொழுக்கட்டை செய்கிற மாதிரி கிண்ணம் செஞ்சுக்கணும். கொழுக்கட்டை மாதிரி மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் கனமாகவே செஞ்சுக்கலாம். அதுக்குள்ளே இந்த பூரணத்தை எடுத்து வச்சு மூடணும். மூணு ஸ்பூன் வச்சுருக்கேன் சின்ன ஸ்பூனில். அதில் மூடுற அளவுக்கு வைக்கணும். ரொம்ப வச்சா பிச்சுக்கிட்டு வெளியில் வந்துடும், தட்ட முடியாது. அதை வச்சு இந்த அப்படியே பால் மாதிரி உருட்டி கொண்டு வந்துடணும். இதுமாரி ஒரு 5-6 உருண்டையை செஞ்சு வச்சுக்கணும் முதல்ல. அப்புறம் ஒரு வாழை இலையை எடுத்து அதில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு அந்த உருண்டையை எடுத்து வச்சு நல்லா போலி தட்டுறது மாதிரி தட்டணும். அதை இந்த பூரணம் வெளியில் வராமல் பார்த்துக்கணும். அது அப்படியே ரொம்பவும் கனமாக இல்லாமல் ரொம்பவும் மெலிசாக இல்லாமல் தட்டி எடுத்துக்கணும் அதை. அப்புறம் தோசைக்கல்லை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கணும் ஃபஸ்ட்டு. அப்புறம் அந்த இலையில இருக்கிறத எடுத்து போட்டு அப்படியே ஒட்டாமல் வந்துடும். அது சைடில் கொஞ்சம் திரும்ப எண்ணெய் ஊற்றி விடணும். வெந்ததும் அப்படியே திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் செவந்தோடனே எடுத்துட வேண்டியது தான். இதுதான் பூரண அடை. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதிலே கொஞ்சம் கடைசியில் பூரணம் அதிகமாக இருந்துச்சு. அது வந்து அந்த மாவோடய சேர்த்து ஒன்றா உருட்டி பிணைஞ்சி எடுத்துட்டேன் அதை. அது வந்து இந்த உரப்படைன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். அதுவும் நல்லாயிருக்கும். இது வந்து இந்த உரப்படைன்னு சொல்கிற அடை. இது கடைசியில் ஒன்றா பிணைஞ்சி தட்டிட்டேன் அதை. இது அடை வந்து சாஃப்டாக இருக்கும். பிச்சிங்கன்னா போலியில் உள்ளார பூரணம் இருக்க மாதிரி இதில் காரமாக இருக்கும் பூரணம். ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த புட்டு மாவு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி.